முத்தமழை சாங் அந்த தக் லைஃப் ஆடியோ ரிலீஸ்ல நீங்க பாடுறதா இல்ல?
இல்ல, அந்த ஈவெண்ட்ல அந்த பாட்டே இல்ல பேசிக்கலி. அதை ஆஹா.
பாடுறத பிளானிங்கே இல்ல. திடீர்னு அந்த பிளானிங் வருது.
ஜஸ்ட் Happened overnight, literally overnight.
உங்களுக்கு எப்ப சொன்னாங்க அப்போ?
ஒரு நாள் முன்னாடி.
ஓ, முந்தின நாள் தான் சொல்றாங்க.
ஆமா, நான் வந்து கிளம்பி, நான் இங்க இருந்து வண்டி எடுத்துன்னு கிளம்பணும் அப்படிங்கிற போது, எங்க இருக்கீங்க அப்படின்னாங்க.
பாடணும்னு.
ஏன், இங்க தான் இருக்கேன், என்னாச்சு அப்படின்னு. நாளைக்கு என்ன பண்றீங்க? என்ன என்ன என்ன? இல்லை, வந்து பாடணும் திருப்பி அந்த பாட்டை. நம்ம வந்து பாட்டு இருக்கு படத்துல. வந்து சரி, ஓகே, வந்து பாடுறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த தமிழ் வெர்ஷன் என்னன்னு தெரியலையே, இந்த தெலுங்கு ஹிந்தி வெர்ஷன் நான் வேற மாதிரி பாடியிருக்கேன்னா, நீங்கள் எப்படி பாடுறீங்களோ பாடிடுங்க அப்படின்ட்டாங்க. So this was nothing was planned, nothing was told, nothing is done.
எப்படி ரிவீட் அடிக்குது!
அது நான் அதனால தான் அப்போ இந்த பாட்டெல்லாம் இது சரி ஓகே, நான் பாடிட்டேன், நான் கிளம்பிட்டேன். அங்கே இந்த சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு what ever it was, வண்டி எடுத்துன்னு கிளம்பியாச்சு. அடுத்த நாள் காலத்தால போகிறேன். அப்புறம் 2 நாள் 3 நாள் போனால், எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கிற சும்மா ஏதோ ஒரு கோவிலில் போனால், அந்த பாட்டு சூப்பராக இருக்குன்னு ஒரு பையன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. இங்கே வந்து சரி ஓகேப்பா, நீங்களாம் சோஷியல் மீடியா நிறைய பார்க்குறீங்க போல, சின்ன பையன். அண்ட் திரும்பி இங்கே வரத்துக்குள்ள that song had become something else. திடீர்னு ப்ரெஷருங்கிறாங்க, பாட்டை சேருங்கிறாங்க, சம் எவ்ரி திங் எல்ஸ் happening. நான் பாட்டுக்கு பார்த்துருக்கேன். சரி சரி, இதெல்லாம் எங்கே நடக்க போகுது, பார்த்து நடந்தா பார்த்துக்கலாம், விட்டுருங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.